கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஜெபத்துக்கு பதில் தருகிறவர். தேவன் ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். தொடர்ந்து நம்ம ஜெபத்தை பற்றி அநேக காரியங்களை தியானித்து வரோம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். இன்றைக்கி தேவ செய்தியின் தலைப்பு, தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு எல்லாம் பதில் தருகிறவர். இதற்கு ஆதாரமாக எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், அப்பொழுது நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நம்ம கர்த்தரை நோக்கி எப்பெல்லாம் விண்ணப்பம் பண்ணுறோமோ, எப்பெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோமோ, எப்பெல்லாம் கர்த்தரை நம்ம தொழுது கொள்ளுகிறோமோ, அந்த சமயத்தெல்லாம் கர்த்தர் நம்ம எல்லா ஜெபத்திற்கும் பதில் தருகிறவர். தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். அதுக்கு ஆதாரமாக ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, தம்முடைய சொந்த குமாரனென்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்த தெய்வம் இந்த உலகத்தில் மற்ற எல்லாற்றையும் எதை கேட்டாலும் நிச்சயமாக அவர் கொடுப்பார். தம்முடைய மடியில் சொந்த செல்ல பிள்ளையாக இருந்த தெய் குமாரனையே நமக்காக ஜீவ பலியாக இந்த உலகத்தின் பாவத்துக்காக சாபத்திற்காக தம்முடைய குமாரனையே சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்காக ஒப்பு கொடுத்த தெய்வம் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்போ கர்த்தர் நிச்சயமாக நம்ம பண்ணுற எல்லா ஜெபத்திற்கும் பதில் தருகிறவர். என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு தருவேன். அப்போ நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கூப்பிடும்போது நிச்சயமாக கர்த்தர் அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும், எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும், முழு இருதயத்தோடு தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அவரை தேடுகையில் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. முழு இருதயத்தோடு என்னை தேடுனா நீங்கள் தேடும்போது என்னை கண்டுபிடிப்பீங்கன்னு கர்த்தர் சொல்கிறாரு. அப்போ நம்ம தேவன்கிட்ட போகும்போது அறக்குறை இருதயத்தோடு அல்ல, அரை மனசாக இல்லை, முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நம்ம அவரை தேடும்போது, நம்ம அவர்கிட்ட ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவார். உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். எப்போ நம்ம ஜெபிச்சாலும் நம்முடைய ஜெபம் கர்த்தரை நோக்கி இருக்கணும், பரலோகத்தை நோக்கி இருக்கணும், பிதாவை நோக்கி இருக்கணும். நம்முடைய கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக அந்தரங்கத்தில் பார்க்குற பிதா நமக்கு வெளியரங்கமாக பதில் கொடுப்பார், கொடுப்பார், கொடுப்பார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போ அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவருக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஒரு குழந்தை அப்பா கிட்ட போய் ஒரு பொருள் கேட்கும்போது எப்படியாப்பட்ட கடினம் இருதயமுள்ள அப்பா வந்தாலும் குழந்தை கேட்கும்போது இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓ, என் பிள்ளை என்கிட்ட வாய் திறந்து கேட்குதே அப்படின்னு அந்த பிள்ளைக்கு என்ன வேணுமோ சொல்லுவாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, பொல்லாதவர்களாகிய நீங்கள், நம்மளை பார்த்து பைபிள் சொல்கிற வார்த்தை, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதை போல தானே நானும் பரலோகத்தில் இருக்கிற பிதா தமிழத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். பொல்லாதவங்களாகிய நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற போது பரலோகத்தில் இருக்கிற பிதா ஒரு நாள் நமக்கு ஒரு கெடுதலும் செய்ய மாட்டார், தீங்கு செய்ய மாட்டார், தீமை செய்ய மாட்டார். அவர் நன்மை செய்கிற தெய்வமாக தான் இந்த உலகத்தை சுற்றி திரிந்தார். அவர் தீங்கை இல்லை, தீமையை பாராத சுத்த கண்ணன். ஒரு நாள் கர்த்தர் நமக்கு தீங்கு செய்ய மாட்டார். அப்போ நம்முடைய அதாவது பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ், நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய ஜெபம் எப்பொழுதும் ஐயோ எனக்கு தீங்கு நடக்குமோ, ஐயோ எனக்கு கெடுதல் நடக்குமோ, ஐயோ என்னை கர்த்தர் கைவிட்டுருவாரோ, ஐயோ தேவனை விட்டு விலகிடுவாரோ, அந்த எண்ணம் நமக்குள்ள எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. பிசாசு விதைக்கிற கலைகள் அது எல்லாமே. அந்த மாதிரி எண்ணம் நமக்குள்ள வராதபடி நான் ஆராதிக்கிற தேவன் என்னை ஒரு நாள் என்னை கைவிட மாட்டார், இமைப்பொழுதும் என்னை கைவிடாத நல்ல நேசர், என்னை கரம் பிடிச்சு நடத்துவார். எப்பராயுமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன்னு சொன்ன கர்த்தர் என்னை ஒரு நாள் அவர் கைவிட மாட்டார். அவர் மரண பரியந்தம் என்னை வழி நடத்துவார். பூமியின் சகல நாட்களிலும் அவர் என்னோட கூட இருப்பார். நான் பிதாவை நோக்கி கூப்பிடுறதுக்கு முன்னே அவன் தேவைகள் என்னதென்று அவர் அறிந்திருக்கிறாரு. இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் நமக்குள்ளே வரும்போது அந்த எண்ணங்கள், நினைவுகள், ஜெபங்கள் எல்லாம் கர்த்தர்ட்ட போய் எட்டும். நம்ம ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் நிச்சயமாக அவர் கர்த்தர் பதில் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுப்பேன், தட்டுங்கள் கண்டடைவீர்கள், அப்புறம் வந்து தேடுகிற எவனும் கண்டடைவான், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் சொன்ன கர்த்தர் நம்ம கர்த்தர்ட்ட போய் உரிமையாக கேட்கும்பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ரெண்டு மூன்று பேர்கள் நாமத்தில் நம்ம கூடி இருந்து ஒருமனப்பட்டு ஜெபிச்சாலும் அந்த ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டு. ஒரு மனம் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஒரு மனம் எங்கே உண்டோ அங்கே ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஒரு மனம் எங்கே இருக்குதோ அங்கே கர்த்தர் அசைவாடுவார். ரெண்டு பேர் மூணு பேர் யார் இருந்தாலும் அங்கே மத்தியில் ஒரு மனமாக நம்ம கர்த்தரை ஆராதிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு பரலோகத்திலிருந்து நிச்சயமாக பதில் உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே ஜெபத்தில் விசுவாசம் வேணும். விசுவாசத்தோடு நம்ம ஜெபத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும். ஒரு மணிக்கணக்காக ஜெபிச்சுட்டு ஆ கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ. நாங்களாம் ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு பெரிய உபவாச கூட்டம் கன்வென்ஷன், அது வந்து மழை வேண்டி பெரிய ஒரு அளவுக்கு கூட்டம் நடத்துனாங்களாம். எல்லாருமே கலந்துக்கணும், ஏன்னா ரொம்ப வறட்சி, வெயில் தாங்க முடியல, துளி மழையை கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் நடத்துனாங்க. எல்லாருமே அந்த கூட்டத்தை கலந்துக்கொள்ள குடும்ப குடும்பமாக குழந்தைங்க, பெரியவங்க, பாஸ்டர்ஸுங்க, ஊழியர் செய்கிறவங்க எல்லாரும் வந்தாங்க. ஒரு வயசான பாட்டியம்மாவும் குடம் எடுத்துக்கிட்டு அப்படியே தள்ளாடி நடந்து வந்துச்சான். அப்போ அங்கேருந்து ஒரு போதகர் சொன்னாராம், அப்போ இந்த தாய் ஒருத்த பாட்டியம்மா மட்டும்தான் விசுவாசத்தோடு வந்துட்டாங்க. ஏன்னா நான் ஜெபிப்பேன், ஜெபிச்சு முடிச்சோன்னா மழை பெய்யும், நான் மழையில் நனைச்சிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு வந்தாங்க. மீதி எல்லாரும் ஜெபிக்கலாம், மழை வந்தால் வரட்டும் வராகட்டி போட சொல்லிட்டு அரைக்குறை விசுவாசத்தோடு வந்தாங்க. ஆனால் அந்த பாட்டியம்மா விசுவாசத்தோடு வந்தாங்கன்னு சொல்லி அந்த ஊழியக்கார் சாட்சி சொன்னார். அப்போ நம்ம கூட சரி, விசுவாசம் இல்லாமல் எந்த ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது. அந்த நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அதை செய்வேன்னு சொல்லிக்கிறாரு. க கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறையப்பட மாட்டோம். நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்ய வல்லவர் தான் நம்ம ஆராதிக்கிறோம். அப்போ நம்ம கர்த்தர் எதையாகிலும் எப்படி கேட்கணுமோ அவர் சித்தத்தின்படி கேட்கணும். நம்ம ஏனோ தானோ கேட்கக்கூடாது. தேவ சித்தத்தின் மையத்தில் வாழ்வது தான் பெரிய ஆசீர்வாதம். தேவ சித்தத்தின்படி நம்ம ஜெபிப்பது தான் நிச்சயமாக நம்மளுடைய ஜெபத்துக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அதனால் இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிற தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் மட்டும் அல்ல, தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் தருவார். இது வரைக்கும் நீங்கள் பண்ண எல்லா ஜெபத்திற்கும் ஜ பதில் கிடைக்காத ஜெபத்திற்கு கூட கர்த்தர் இந்த நாட்களில் நிச்சயமாக பதில் கொடுப்பார். அல்லேலூயா, ஆமேன்.